எல்லோருக்கும் மிகவும் அன்பான வணக்கம். எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நான் சர்க்கரை பொங்கல் பொங்கினான். இப்போ வருஷம் பிறந்து இப்போ ஒரு முக்கால் மணித்தியாலம் இல்லை, இப்போ வந்து 1.15 மணி. அந்த நான் அது இப்போ வருஷம் பிறந்த பிறகு சர்க்கரை பொங்கல் பொங்கி இப்போ சாமிக்கு வச்சு வழிபட போகிறேன். ஆனால் முதல் வருஷம் பிறக்கிற நேரம் விளக்கு தீபம் ஏற்றி தீபம் காட்டி வழிபட்டேன் நான். அந்த விளக்கு அணைக்கையில் இப்போ இந்த சர்க்கரை பொங்கல் வச்சு வழிபட்டுட்டு அதே பிறகு நான் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போய் படுப்பேன். இப்போ அந்த தீபாராதனையை நீங்களும் பாருங்கோ.
இப்போ இந்த தீபாராதனை எல்லாம் முடிஞ்சுது. இனி கொஞ்ச நேரம் இப்படியே விளக்க விட்டுட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு நித்திரைக்கு செல்வேன். சக்கரை பொங்கல் பொங்கினான். நாளைக்கு சக்கரை பொங்கல் பொங்க மாட்டேன். இப்போ வச்சுட்டேன் தானே புது வருஷத்துக்கு. நானும் நாளைக்கு ஏதாவது சமைச்சு இறைவனுக்கு படைச்சு வணங்குவேன். நார்மலாக நான் பாயசம் காய்ச்சி வைக்கிறேன். நான் இந்த முறை நினச்சேன்னா சக்கரை பொங்கல் செய்வோம்ண்டு. இதான் இந்த சாமி ரூம். தினமும் காலையும் மாலையும் விளக்கு வைத்து வழிபடுறேன் நான். பின்னேரத்தில் தான் தேவாரங்கள் படித்து கும்பிட்றேன் நான். சில நேரங்களில் அவசரமாக டைம் கிடைக்காத நேரங்களில் இல்லாட்டி உடல்நல குறைவுகள் இருந்தால் நான் தீபத்தை மட்டும் ஏற்றி தண்ணி மாற்றி வச்சுட்டு கும்பிடுவேன். அதிகமாக வாழைப்பழம், வெத்தலைப்பாக்கு, பூ எல்லாம் வைக்கிறதுண்டு இல்லை. ஏனென்றால் இப்போ வின்டர் டைமில் எல்லாம் கடையில் தான் போய் பூவெல்லாம் வாங்க வேணும். ஒன்று நேரம் கிடைக்காது. அடுத்தது அதிகமான விலையாகவும் இருக்கும். அப்போ ஒவ்வொரு நாளும் அதை வச்சு கும்பிட்றேன்டா சிரமம். அதால் நான் என் மனசுக்கு நாங்கள் நல்லபடியாக நடந்து, உண்மையாக நடந்து, உண்மையான பக்தியோட மற்றவர்களுக்கு தீங்கு விளைவிக்காமல் நாங்கள் இறைவனை கும்பிட்டா காணும். அதான் என் மனசு. அப்படித்தான் எங்களோட முன்னோர்கள் கனபேர் இறைவனை வணங்கி இருக்கினம். அதை போல் நானும் இறைவனிட்ட வேண்டி உங்கள் எல்லோருக்கும் ஆண்டியும் எல்லாம் உலக மக்களுக்கும் ஆண்டியும் வேண்டி இறைவனை வணங்குகிறேன் நான். அதை போல் எல்லோரும் என்ன இருக்கிறதோ அதை வைத்து இறைவனை பக்தியோடு வழிபட்டால் எல்லா அருளும் கிடைக்கும் என்பது என்ற நம்பிக்கை. எல்லோருக்கும் இந்த 2025ஆம் ஆண்டு மிக மிக சிறந்த வருடமாகவும், எல்லோருடைய கனவுகள், எல்லோருடைய நல்ல சிந்தனைகள் எல்லாம் நிறைவேறி, எல்லோரும் மிகவும் ஆரோக்கியத்தோடையும் மிகவும் மகிழ்ச்சியாகவும் எல்லா செல்வங்களும் பெற்று நூறாண்டு காலங்களுக்கு மேல் பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். இன்னும் ஒரு தரம் எல்லோருக்கும் happy new year.